அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், எப்பேற்பட்ட தரித்திரத்தையும் ஒரே நாளில் விரட்டுவது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். உங்கள் வீட்டிலும் இது போன்ற பிரச்சனைகள் இருந்தால் இந்த காணொளியை நீங்கள் முழுவதுமாக பார்த்து பயன்பெறுங்கள். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட தரித்திரமாக இருந்தாலும் இந்த முறையை நீங்கள் செய்யும் பொழுது ஒரே நாளில் அந்த தரித்திரம் உங்கள் வீட்டை விட்டு விலகி ஓடிவிடும். இதை செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் புண்ணிய நதிகளிலிருந்து தீர்த்தத்தை மண்பானையில் மட்டும் எடுத்து வர வேண்டும். செம்பு பாத்திரத்தில் கண்டிப்பாக எடுத்து வரக்கூடாது. இவ்வாறு புண்ணிய நதிகளிலிருந்து எடுக்கக்கூடிய தீர்த்தமானது ஐந்து நதிகளிலிருந்து எடுக்கப்பட வேண்டும். குறிப்பாக அமாவாசை தினத்தில் எடுத்தால் மிகவும் நல்லது. அவ்வாறு எடுக்கப்பட்ட பஞ்ச நதிகளிலிருந்து கொண்டு வரப்பட்ட அந்த தீர்த்த கலசத்தில் ஒவ்வொரு கலசத்திற்கும் அவ்வாறு ஐந்து நதிகளிலிருந்து கொண்டு வரப்பட்ட தீர்த்தங்கள் இருக்கக்கூடிய பானைகளில் ஒவ்வொரு பானை ஐந்து ஐந்து மிளகுகள் என்ற கணக்கில் சுத்தமான கருமிளகினை இடித்து பொடியாக போட வேண்டும். அதன் பிறகு சிறிதளவு பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, குங்குமம் இவற்றை பொடி செய்து ஒவ்வொரு பானையிலும் சம அளவில் போட வேண்டும். இவ்வாறு போட்டு முடித்த பிறகு அதே பானைகளில் ஐந்து குளிக்கும் மஞ்சளை நன்றாக உரைக்கல்லில் நீர் ஊற்றி உரைத்து அதிலிருந்து வரக்கூடிய மஞ்சள் சாந்தினை ஐந்து பானைகளிலும் சரிசமமாக போட வேண்டும். அவ்வாறு போட்டு முடித்த பிறகு சுத்தமான காராம்பசுவின் கோமியம் எடுத்து வந்து ஐந்து பானைகளில் உள்ள தீர்த்தங்களிலும் சம அளவில் ஊற்றி அதன் பிறகு அந்த பானைகளை சுத்தமான வெள்ளை துணியை கொண்டு சிகப்பு நூலால் மேல் பகுதியை கட்டி லேசாக மணல் பரப்பி அதன் மீது இந்த ஐந்து பானைகளையும் மதிய வெயில் படும்படி வைக்க வேண்டும். இவ்வாறு வைத்த அந்த நீரானது சூரியன் மறைவதற்கு இரண்டு மணி நேரத்திற்கு முன்பாக எடுத்து வீட்டினுடைய poojai அறையில் பத்திரப்படுத்தி வைத்துவிட வேண்டும். இதே போல தொடர்ந்து மூன்று நாட்கள் செய்த பிறகு எந்த ஒரு வீட்டில் தீராத தரித்திரம் இருக்கின்றதோ அந்த வீட்டில் இந்த ஐந்து பானைகளில் இருக்கக்கூடிய புண்ணிய நதிகளிலிருந்து கொண்டு வரப்பட்ட மேலும் பல பொருட்கள் சேர்க்கப்பட்ட அந்த தண்ணீரை பெரிதாக இருக்கக்கூடிய பித்தளை அல்லது வெண்கல பாத்திரத்தில் ஊற்றி ஒன்றாக சேர்த்து கலக்கி அதனை வீட்டில் உள்ள அனைவரும் வீட்டினுடைய மூலை முடுக்குகள், இண்டு இடுக்குகள் விடாமல் எல்லா இடங்களிலும் தெளித்து முடித்த பிறகு வீட்டை விட்டு வெளியே வந்து மீதம் இருக்கக்கூடிய அந்த தண்ணீரை உங்களுடைய உடம்பில் தலை முதல் பாதம் வரை நனைவதற்கு ஏற்றவாறு ஊற்றிவிட்டு அதன் பிறகு சிறிதளவு மஞ்சள் பொடி, கல்லுப்பு இவை இரண்டும் கலந்த பச்சை தண்ணீரில் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் குளித்து முடித்துவிட்டு வீட்டினுடைய இருண்ட பகுதிகள், வெளிச்சம் வரக்கூடிய பகுதிகள் என அனைத்து பகுதிகளிலும் மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபமேற்றி வைத்துவிட்டால் போதும். இந்த ஒரு நாள் நீங்கள் செய்யக்கூடிய இந்த வேலையானது உங்களுடைய வாழ்வில் இதுவரை இருந்து வந்த தரித்திரத்தை விரட்டும். இதை செய்ய வாய்ப்பு இருக்கக்கூடிய நபர்கள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். இதை செய்ய வாய்ப்பில்லாத நபர்கள் தரித்திரத்தை வீட்டை விட்டு விரட்ட உதவக்கூடிய தூபம் போடுவதற்கு உண்டான தூபப்பொடி நம்மிடம் கிடைக்கின்றது. அதை வாங்கி பயன்படுத்தி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திரத்தை நீங்கள் விரட்டலாம். பஞ்ச நதிகள், அதாவது ஐந்து புண்ணிய நதிகளிலிருந்து எடுத்து வரப்பட்ட நதி நீரை கொண்டு தயார் செய்யப்பட்ட புண்ணிய தீர்த்தம் நம்மிடம் கிடைக்கின்றது. அந்த தீர்த்தம் தேவைப்படக்கூடிய நபர்களும் வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். தேவைப்படும் நபர்கள் மட்டும் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.